ஜூலை 27 மேதகு அப்துல் கலாம் ஐயா நினைவு தினம். அப்துல் கலாம் அவர்கள் 1931 தமிழ்நாட்டில் ராமேஸ்வரம் ஒரு மீனவர் குடும்பத்தில் பிறந்தவர். பள்ளி பருவத்தில் காலையில் செய்தித்தாள் விநியோகம் செய்து வந்தார். திருச்சியில் தூய வளனார் கல்லூரியில் இயற்பியலும் மெட்ராஸ் தொழில்நுட்ப கல்லூரியில் விண்வெளி பொறியியலும் படித்தார். பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு நிறுவனத்திலும் இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனத்திலும் விண்வெளி பொறியாளராக பணியாற்றினார். இந்தியாவின் 11வது குடியரசுத் தலைவராக பணியாற்றிய இந்திய விண்வெளி வீரர் இவரே. ஐக்கிய நாடுகள் சபை அப்துல் கலாம் ஐயாவின் பிறந்த நாளை உலக மாணவர் தினமாக 2010இல் அறிவித்தது. சுவிட்சர்லாந்து அரசு ஐயாவை வருகை தந்த நாள் அன்று சுவிட்சர்லாந்து தேசிய அறிவியல் தினமாக கொண்டாடி வருகிறது. 1981இல் பத்ம விபூஷன் விருது, 1990 பத்ம விபூஷன் விருது, இந்தியாவில் உயரிய விருதான பாரத ரத்னா விருது பெற்ற ஜனாதிபதி என்ற பெருமை பெற்றவர். ஏவுகணை நாயகன் என்று, அதாவது ஏவுகணை மனிதன் என்று அனைவராலும் அழைக்கப்பட்டவர் தான் ஐயா அப்துல் கலாம். அவருக்கு மிகவும் பிடித்தமான மாணவர்களுக்கு சொற்பொழிவு ஆற்றிக் கொண்டிருக்கும் பொழுது 2015 ஜூலை 27 அன்று இயற்கை எய்தினார்.